வணக்கம், வாழ்க நலமுடன். நான் Jyothi Karthiga, mummway U K நிறுவனர், தமிழ் ஏஐ தொழில்நுட்ப ஆய்வகத்தின், அதாவது Tamil A I tech lab WhatsApp குழுவிற்கு உங்கள் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த குழுவை நான் ஏன் தொடங்கினேன் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஏஐ தொழில்நுட்பம் உலகை மாற்றிக்கொண்டிருக்கிறது நாம் எல்லாம் உணர்வோம். ஆனால் இந்த மாற்றத்துக்கு நம் தமிழ் மற்றும் இந்திய சமுதாயம் பின்தங்கி தங்கிவிடக்கூடாது என்பதை எனது ஆழமான நோக்கம். குறிப்பாக நம் நாட்டில் உள்ள சிறு வாணிக உரிமையாளர்கள், வளரும் தொழில் முனைவோர் மற்றும் திறமையான நிபுணர்கள் அல்லது மாணவர்கள் இந்த ஏஐ புரட்சியை மூலம் பலனையும் பெற வேண்டும் என்று நோக்கத்தில் இந்த வாட்ஸ்அப் குரூப்பை நான் உருவாக்கிட்டிருக்கேன். ஏஐ என்பது ஒரு மேலை நாட்டு தொழில்நுட்பம் மட்டுமல்ல, இது நம் அன்றாட வாணிகம் மற்றும் வாழ்க்கைக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு முக்கியமான கருவி. எப்படி தொலைபேசி ஒரு முக்கியமான கருவியாக இருக்கோ அதே மாதிரி இன்றைக்கி ஏஐ என கூறப்படும் ஒரு கருவி இன்றைக்கி ஒரு கலை, ஒரு முக்கிய அம்சத்தை நம் வாழ்க்கையில் பெறுகின்றது. ஓகே, இந்த குழுவினால் இந்திய சமுதாயத்துக்கு என்ன நன்மைன்னு கேட்கலாம். அதாவது ஒன்றாவதாக லோக்கலைஸ் பட்ட லேர்னிங்னு சொல்லுவாங்க, அதாவது உள்ளூர் மயமாக்கப்பட்ட கற்றல். அதாவது இந்த உலக தரத்திலான ஏஐ அறிவு அறிவை, அதாவது உலக தரத்தினால ஏஐ அறிவை நம் தமிழ் மொழியிலும் அல்லது பல மொழியில், அதாவது சைனீஸ்லேயோ மலேலேயோ you know ஜப்பான்லேயோ எனி எனி எந்த மொழியிலையும் ஏஐயில் ஏஐனால எந்த மொழியினாலும் நம்ம வளப்படுத்த முடியும். நம் இந்திய வாணிக சூழலுக்கு பொருந்தவாறு வகையில் நம்ம பல விஷயங்களை கற்றுக்கொள்ள போகின்றோம். ஓகே, இது ஒன்றாவது. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா திறன் மேம்பாடு மற்றும் வருவாய், அதாவது அப்ஸ்கில்லிங், ரீஸ்கில்லிங், ஏர்னிங்னு சொல்லுவோம். ஓகே, ஏஐ கருவிகளை பயன்படுத்தி ஓகே உங்கள் நேரத்தை எப்படி சேமிப்பது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரை கேட்டாலும் நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நம்ம அப்படி பிஸியாக இருக்கோம். ஆனால் என்ன பிஸியாக இருக்கோம்னு தெரில. ஆனால் இன்றைக்கி ஏஐனால பத்து ஹவர் செய்கிறனால பத்து ஹவர் செய்கிற வேலையை இன்றைக்கி ஒரு ஹவர்லேயோ இல்லை பத்து நிமிஷத்துலேயோ இல்லை பத்து செகண்ட்லேயோ செஞ்சிடலாம்.
ஓகே, உங்கள் உற்பத்தி திறனை எப்படி அதிகரிப்பது, இதுதான் நம்மளோட மெயின் குறிக்கோள். ஓகே, மற்றும் புதிய வருவாய், இந்த ஏஐ பயன்படுத்தி புதிய தொழில் தொழில் செய்வதோ இல்லை புதிய என்ன சொல்லுவாங்க பொருளை உருவாக்குவதோ இல்லை சாதனைகளை வழிமுறைகளை எப்படி உருவாக்குவதோ என்று தெளிவாக கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஓகே, பல விஷயங்களை நீங்கள் கற்றுக்க போகிறீங்க இந்த ஏஐனால். ஓகே, பல டூல்கள்ஸ் இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இதில் கற்றுக்கிட்டு உங்களோட இப்போ நீங்கள் என்ன பிஸ்னஸ் செஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறீங்களா, இல்லை நீங்கள் படிக்கிறீங்களா, இல்லை நீங்கள் வேலை செய்கிறீங்களா, அல்லது நீங்கள் வந்து ஒரு சமூக நல அமைப்பு வச்சுருக்கீங்களா, எல்லாத்துக்குமே எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் சிறியவங்களா, ஒரு அஞ்சு வயசு பிள்ளை கூட இன்றைக்கி ஏஐயில் சகப்போடு போடுது. ஓகே, ஸோ அப்படி தான் ஐம்பது வயசாக இருந்தாலும் தானே, நீங்கள் அறுபது எழுபது வயசாக இருந்தாலும் நீங்கள் உங்களைய வளப்படுத்திக்க போகிறீங்க இந்த ஏஐனால். நீங்கள் முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் வந்த காலத்தில் எல்லாம் ஃபோனை வந்து ஒரு பெரிய விஷயமா ஒரு கஷ்டமான ஒரு பொருளாக பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி ஃபோன் வந்து எல்லாருமே பாய்க்கிறாங்க. எண்பது வயசு பாட்டி கூட யூடியூப் டப்பு தட்டி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அப்படி தான் அந்த ஏஐ இருக்க போகுது. ஓகே, இதை கண்டு நம்ம பயப்படவோ தயங்கவோ அதெல்லாம் இல்லை. இது நம்ம கற்றுக்க போகிறோம். யார் வந்து முன்னுக்கு எல்லாம் சாதிப்பாங்கனாக்கா அதை கற்றுக்கிற. இன்றைக்கி பாருங்கள், நீங்கள் போட்டோன்னே நீங்கள் எல்லாருமே ஜாயின் பண்ணீங்க. ஸோ நீங்களும் அந்த ஆர்வத்தோடு இருக்கீங்க, அந்த கற்றுக்கணுன்னு இருக்கீங்க, அந்த வெறி இருக்குது உங்களுக்குள்ளே. ஓகேயா, அலட்சியப்படுத்தாமல் அந்த ஸோ இந்த மாதிரி ஆவல் உள்ளவங்க வளர்ந்து வருவாங்க. ஓகே, இது வெறும் என்ன சொல்லுவாங்க கோட்பாடு அல்ல நான் சொல்கிறது, இது வந்து ஒரு நடைமுறை பயன்பாடு. ஓகே, ஸோ மூணாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இந்த குழுவினால் நம்ம இணைப்பை, அதாவது நெட்வொர்க்கிங்கை உருவாக்க போகிறோம். அதாவது உங்களைப் போலவே சிந்திக்கும் சிந்திப்பவர்கள், சாதனை படைக்க விரும்புபவர்கள், அதாவது ஏஐயில் ஆர்வம் கொண்டவர்கள், இந்திய தொழில் முனைவர்கள் மற்றும் நிர் நிபுணர்கள். ஓகே, இது மாதிரி பலர் இருக்காங்க இல்லையா? இவங்களோட நீங்களும் இணைவீர்கள், சேர்ந்து ஒன்றாய் ஐடியரை பகிர்ந்துக்குவீங்க. அதாவது மேபி நீங்கள் கொலபரேட் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ உருவாக்குவங்களோட அவங்களுக்கும் ஆதரவு அளித்து அவங்களோட வெற்றி கதைகளையும் நாம் பேசி எல்லாரும் பகிர்ந்துக்குவோம். அவங்க அந்த பலன் அடைந்த போது நம்ம அவங்கள ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாராட்டுவோம். ஓகே, மகிழ்ச்சி பெறுவோம். அது மட்டும் இல்லை, வளர்ச்சி அடைவோம், அதை அடையும். ஓகே, வளர்ச்சி அடைய ஒரு சமூகத்தை நம்ம வளர்ச்சி அடைய செய்ய முடியும். ஸோ நம்ம அனைவருமே இணைந்தால்தான், ஒரு கை தட்டினா ஓசை வராது. ஓகே, நம் அனைவருமே அணைந்தா இணைந்தால்தான் ஏஐயில் நம்ம வெற்றி பெற முடியும், தேர்ச்சி பெற முடியும். ஓகே, ஒவ்வொருவருக்கும் உதவி செய்து இந்த தொழில் நுட்பத்தை, தொழிற்கலையை நம் நாட்டில் வளர்ச்சிக்கும் நம் சமுதாயத்தின் வளர்ச்சிக்கும் ஒரு கருவியாக நம்ம பயன்படுத்திக்க போகிறோம். ஓகே, இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இப்போ இன்றைக்கு இதுதான். இப்போது நீங்கள் குழுவில் இணைந்தவுடன், ஜாயின் பண்ணோன்னே உடனடியாக பொது பொது விவாதம்னு சொல்கிறோம், அந்த ஜெனரல் டிஸ்கஷன். ஓகே, அந்த ஜெனரல் டிஸ்கஷன் செக்ஷனில் பகுதியில் நீங்கள் சென்று உங்கள் உங்களை அறிமுகப்படுத்துங்க, உங்களை அறிமுகப்படுத்தி செ கொள்ளுங்க. ஓகே, ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த அந்த பொது ஜெனரல் டிஸ்கஷன் பகுதிக்குள்ளே போய் சென்று உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள், இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்க. அப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் பேர் என்ன, இப்போ நீங்கள் இந்தியாவில் இருக்கிறீங்கன்னா இந்தியாவில் எந்த பகுதியில் இருக்கிறீங்க, ஸோ உங்களைய அடையாளம் காட்டுங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க, அதாவது நீங்கள் என்ன செய்கிறீங்க, நீங்கள் வேலை செய்கிறீங்களா, நீங்கள் படிக்கிறீங்களா, அல்லது என்ன செய்ய விரும்புகிறீர்கள், இந்த ஏஐ மூலிமா என்ன செய்ய விரும்புகிறீங்க, என்ன பயன் கிடைக்கும்னு நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்றதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அப்புறம் ஏஐயில் தேர்ச்சி பெற்று, அதாவது நீங்கள் இந்த கலையை கற்றுக்கிட்டு நீங்கள் எதை என்ன விஷயங்களை ஏஐயில் நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஓகே, என்ன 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 ஏஐ டூல்ஸை நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை எதை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஸோ நீங்கள் அதை ஷேர் பண்ணலாம். அல்லது எதை சாதிக்க மிகவும் ஆர்வமாக இருக்கிறீங்க, என்ன சாதிக்க போகிறீங்க அப்படின்றதையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்முடைய இந்த வலுவான சமூகம் தொடர்கிறது தொடங்குகிறது. ஸோ எல்லாம் வாருங்கள், ஏஐயின் அணு சூழத்தை அனுகூலத்தை நாம் நம் தமிழ் மற்றும் இந்திய சமுதாயத்திற்கு ஒன்றாக கொண்டு வருவோம், இல்லை கொண்டு சேர்ப்போம். ஓகேங்களா? நன்றி, வாழ்க வளமுடன்.